ரெண்டாயிரத்தி பதினாலு மூணாறு கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவிகள் கல்லூரி தேர்வுல காப்பி அடிக்காங்க. சம்திங் ஒரு பிட் ஏதோ வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த பிட்டை அங்கு பணிபுரியக்கூடிய பேராசிரியர் ஆனந்த் விஸ்வநாத் வந்து கண்டிச்சிருக்காரு. இது பண்ணக்கூடாது, இது பண்றது வந்து ரொம்ப தப்பு அப்படிங்கிற மாதிரி வார்னிங் கொடுத்திருக்காரு. அந்த ஐந்து மாணவிகள் இந்த பேராசிரியர் மேல பாத்தீங்க அப்படின்னா பாலியல் தொல்லை கொடுக்காரு அப்படிங்கிற மாதிரி வந்து கம்ப்ளைண்ட் வந்து ரைஸ் பண்றாங்க. இந்த கம்ப்ளைண்ட் வந்து பாத்தீங்கன்னா அப்போதைக்கு வந்து நம்பப்படுது. கிட்டத்தட்ட மூணு வருஷமா இவர் வந்து சிறை தண்டனை வந்து அனுபவிக்காரு. அதுக்கப்புறமா பத்து வருஷமா சட்ட போராட்டமே வந்து நடத்துதாரு. இப்போ ரீசெண்டா பாத்தீங்க அப்படின்னா இந்த கேஸ்ல இருந்து நான் வந்து நிரபராதி அப்படின்னு வெளியே வந்துட்டாரு. ஆக்சுவலா ஒரு இடத்துல பெண்களுக்கு கொடுக்கப்பட்ட சட்டத்தை பெண்கள் தவறா பயன்படுத்தும் போது மட்டும்தான் இந்த மாதிரி நிரபராதிகளை வந்து பாத்தீங்கன்னா தண்டனைக்கு வந்து உள்ளாக்கப்படுறாங்க. சோ எல்லா இடத்துலயுமே வந்து பெண்கள் சொல்லக்கூடியது உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி போலீஸுமே நம்பக்கூடாது. சுத்தி இருக்கக்கூடிய பொதுமக்கள், பள்ளி கல்லூரி மாணவ மாணவியுமே நம்பக்கூடாது. அதுல என்ன சயின்டிபிக்கான ஃபேக்ட் இருக்கோ அதை நம்ம ரியலைஸ் பண்ணும்போது மட்டும்தான் நிரபராதிகளை வந்து பாத்தீங்கன்னா தண்டிக்கப்பட மாட்டாங்க. இதை பத்தின கருத்தை கீழே கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. நீங்களுமே கவனமா இருங்க.